அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். மேலும் இந்த ஜும்மா நாளின் முழு ரஹமத்தும் பரக்கத்தும் பாக்கியமும் நம் அனைவருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்தருள்வானாக. ஆமீன். நாட்களிலேயே மிக சிறந்த நாள் ஜும்மா. நாம தினமும் துஹர் தொழுகை தொழுகிறோம். ஆனா அதே துஹர் தொழுகையை ஜும்மா நாளில் தொழுவும் போது அதற்கு பேர் ஜும்மா தொழுகை என்ற பெயர் வந்து விடுகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வேற எந்த தொழுகையை பற்றியும் இந்த அளவுக்கு குறிப்பிட்டு கூறவில்லை. அல் குர்ஆனில் கூறுகின்றான், ஈமான் கொண்டவர்களே, ஜும்மாவுடைய நாளில் தொழுகைக்காக நீங்கள் அழைக்கப்பட்டால் வியாபாரத்தை விட்டுவிட்டு அல்லாஹ்வை தியானிக்க பள்ளிக்கு விரைந்து செல்லுங்கள். நீங்கள் அறிபவர்களாக இருப்பின் இதுவே உங்களுக்கு மிக மேலான நன்மையுடையதாகும். மேலும் ஜும்மா தொழுகை நிறைவேற்றப்பட்டு விட்டதும் பள்ளியிலிருந்து வெளிப்பட்டு பூமியில் பரவி சென்று அல்லாஹுடைய அருளை தேடிக்கொள்ளுங்கள். அன்றியும் நீங்கள் வெற்றியடையும் பொருட்டு அல்லாஹுவை அதிகம் அதிகம் தியானம் செய்யுங்கள் என ஜும்மா தொழுகையின் அந்த ஒரு தொழுகையின் சிறப்பை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆன்ல இப்படி சொல்றான். ஜும்மா தொழுகையின் பாங்கு கொடுக்கப்பட்டு விட்டால் வியாபாரத்தை விட்டுவிடுங்கள் என அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்தில் கூறுகின்றான். வேற எந்த நாளிலும் எந்த தொழுகைக்கும் இப்படி அல்லாஹ் சொல்லவில்லை. வியாபாரம் செய்யுமாறு தான் இஸ்லாம் ஊக்கப்படுத்துகிறது. ஆனால் இந்த ஒரு நாளில் அந்த குறிப்பிட்ட அந்த நேரத்தில் வியாபாரத்தை விட்டுவிடுங்கள் என நம்ம சொல்லும் போது எந்த அளவுக்கு இந்த தொழுகை இந்த ஒரு நாள் சிறப்பு பெறுகிறது சொல்லிட்டு நாம புரிஞ்சுக்கணும். ஜும்மா தொழுகையை பொறுத்த வரைக்கும் ஆண்களுக்கு கட்டாயம் யாரு தொடர்ந்து மூணு ஜும்மாவை விட்டு விடுறாங்களோ, தேவையில்லாம விட்டு விடுறாங்களோ அவங்க இதயத்துல ஒரு முத்திரை போடப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த ஒரு தொழுகை தான் ஜும்மா தொழுகை. அதே போல் சிறப்பு வாய்ந்த ஒரு நாள் தான் ஜும்மா நாள். இந்த ஜும்மா நாள்ல ஒரு சிறப்பான ஒரு மிக முக்கியமான ஒரு காரியமும் இருக்கு. இந்த ஜும்மா நாளின் பன்னிரண்டு மணி நேரத்துல, அந்த பகல் நேரத்துல ஒரு முஸ்லிம் துவா செஞ்சு அல்லாஹ் கிட்ட எது கேட்டாலும் அந்த துவா ஏற்கப்படும். அதனால அந்த நாள்ல அதிகமா துவா செய்ய சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். ஹதீஸ்கள்ல ஒரு ரெண்டு நேரம் குறிப்பிட்டிருக்கு. அதுல மிக முக்கியமாக அசருக்கு பின் இறுதி நேரத்தில் அதை தேடுங்கள் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது ஜும்மா நாளின் அசர் தொழுகைக்கு பிறகு மஹ்ரிபுக்கு சற்று முன் உள்ள நேரம், அந்த நேரத்துல நாம துவா கேட்டா, நாம என்ன துவா கேட்டாலும் சரி அல்லாஹ் அதை நமக்கு தருவான். அதனால அந்த நேரத்தை அந்த நாளை வீணாக்காம சிறப்பான துவாக்களை கொண்டு நாம துவா செய்ய வேண்டும். அந்த வகையில் இந்த நாளை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும், அந்த நாளில் நமது தேவைகளை எல்லாம் நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் இன்னைக்கு நான் ஒரு சிறப்பான மூணு துவாக்களை சொல்ல போறேன். மூணு துவாக்களுமே மிக சிறந்த துவாக்கள். இந்த மூணு துவாக்களை ஓதி நீங்க கேட்டா போதும், இன்ஷா அல்லாஹ் நீங்க என்ன தேவை வேண்டி அல்லாஹ் கிட்ட கேட்டாலும் அல்லாஹ் உங்களுக்கு அதை தருவான். எப்படிப்பட்ட சோதனைகள் கஷ்டங்களை நீங்க மாட்டிட்டு இருந்தாலும் சரி, அதை எல்லாத்தையும் நீக்குவான். உங்கள் சோதனைகள் அனைத்தும் நீங்கக்கூடிய நாள் இன்றாக கூட இருக்கலாம் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா மிக சிறந்த நாள், மிக சிறந்த நேரம், மிக சிறந்த மூணு துவாக்கள், இது எல்லாமே ஒண்ணு சேர்ந்து கேட்கும் போது உங்க கஷ்டகாலம் இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கோட கூட தீரலாம். அப்படி தீரணும் சொல்லிட்டு உங்களுக்காக அல்லாஹ் கிட்ட நான் வேண்டிக்கிறேன். இப்போ அந்த மூணு துவாக்களை என்னன்னு பார்க்கலாம். ஒன்னொன்னா நான் சொல்றேன். இந்த மூணு துவாக்களை நீங்க எப்போ ஓதணும்னா, இன்னைக்கு ஜும்மால அசர் தொழுதுட்டு அப்படியே உக்காருங்க, யாருக்கிட்டையும் பேச வேண்டாம். பேசாம அப்படியே உக்காந்து உங்க கஷ்டங்கள் காரியங்கள் என்னவோ அதை மனசுல நியத்து வச்சுக்கிங்க. இந்த மூணு துவாக்களையும் ஓதுங்க. எத்தனை முறைனா நான் குறைந்தபட்சம் இன்னைக்கு மூணு முறை ஓதுறேன். அதே மாதிரி நீங்க குறைந்தபட்சம் மூணு முறை ஓதலாம். ஆனா உங்களால முடிஞ்சா நீங்க எந்த அளவுக்கு அதிகமா ஓதுறீங்களோ அந்த அளவுக்கு அதிகமா உங்களுக்கு பலன் கிடைக்கும் உடனே. அதனால உங்களால முடிஞ்ச அளவுக்கு எண்ணிக்கையில அதிகப்படுத்திக்கிங்க. இந்த மூணு துவாவும் ஓதிட்டு பிறகு உங்க தேவைகள் என்னவோ அதை அல்லாஹ் கிட்ட கையேந்தி அழுது கேளுங்க. நிச்சயமாக நீங்க கேட்டதை அல்லாஹ் தருவான், இன்றே தருவான். இந்த மூணு துவாக்களை ஓதுறதுக்கு முன்னாடி சலவாத் ஓதிக்கிங்க. இன்னைக்கு ஜும்மா நாள் சலவாத் ஓதுவது சிறப்பு. அதுவும் நம்ம நார்மலா துவா செய்யும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத் ஓதி பிறகு தௌபா செஞ்சு அல்லாஹுவை புகழ்ந்து பிறகு உங்க தேவைகள் என்னவோ அதை அல்லாஹ்விடம் நீங்க கேட்கும் போது நீங்க கேட்டது விரைவில் கபூலாகும். அதனால எப்போ துவா செய்யும் போதும் இந்த விஷயங்களை நீங்க ஞாபகம் வச்சுக்கிங்க. அந்த வகையில இன்னைக்கு இந்த துவாக்கள் ஓதுறதுக்கு முன்னாடி சலவாத் ஓதிக்கிங்க. எத்தனை முறை வேணும்னாலும் நீங்க ஓதலாம். சலவாத் ஓதிட்டு பிறகு இப்ப இந்த துவாக்களை ஒன்னொன்னா ஓதிக்கலாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வல ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வல ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வல ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வல ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம ஃபிர்லி குல்லஹு திக்கஹு வஜில்லஹு வ அவ்வலஹு வ ஆஹிரஹு வ அலானியத்தஹு வ சிர்ரஹு. அல்லாஹும்ம ஃபிர்லி குல்லஹு திக்கஹு வஜில்லஹு வ அவ்வலஹு வ ஆஹிரஹு வ அலானியத்தஹு வ சிர்ரஹு. அல்லாஹும்ம ஃபிர்லி குல்லஹு திக்கஹு வஜில்லஹு வ அவ்வலஹு வ ஆஹிரஹு வ அலானியத்தஹு வ சிர்ரஹு. இறைவா, என் பாவங்கள் அனைத்தையும் மன்னிப்பாயாக. அவற்றில் சிறியதையும் பெரியதையும், ஆரம்பமாக செய்ததையும் இறுதியாக செய்ததையும், வெளிப்படையாக செய்ததையும் மறைமுகமாக செய்ததையும் மன்னிப்பாயாக. நான் இப்ப ஓதிய இந்த துவா தௌபாவிற்கான துவா. நம் பாவங்கள் ஏதாவது செஞ்சிருந்தா அதை அல்லாஹ் மன்னித்து விடுவான் இன்ஷா அல்லாஹ். அடுத்த துவா என்னன்னா, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினத் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினத் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினத் ஸாலிமீன். உன்னை தவிர வணக்கத்திற்குரிய இறைவன் யாருமில்லை, நீ மிகவும் தூய்மையானவன், நிச்சயமாக நான் அநியாயக்காரர்களில் ஒருவனாகி விட்டேன். மிகவும் பலம் வாய்ந்த சக்தி வாய்ந்த துவா இது. இந்த துவாவை கேட்டு ஒரு அடியான் என்ன கேட்டாலும் சரி அதை அல்லாஹ் நிச்சயமாக தருவான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய துவா இது. யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்கள் மீன் வயிற்றினுள் இருந்தபோது ஓதிய துவா இது. இந்த துவா ரொம்ப சிறப்பான துவா. இன்னைக்கு தான் நீங்க ஓதணும் இல்லை, எப்போ உங்க தேவைகள் நிறைவேறினாலும் சரி இந்த துவாவை அதிகமா ஓதி பிறகு உங்க தேவைகளை கேளுங்க. இன்னைக்கு ஜும்மா நாள், நம் துவாக்கள் கபுல் ஆகக்கூடிய நேரம் இந்த நாள்ல இருக்கு. இந்த மாதிரி துவாக்களை கொண்டு நாம துவா செய்யும் போது நம் துவாக்களுக்கு இன்னும் அதிகமா சக்தி இருக்கும், ஈஸியா கபுல் ஆயிடும், விரைவில் கபுல் ஆயிடும். அதனால இந்த மாதிரி துவாவையும் நீங்க சேர்த்து ஓதிக்கிங்க. எத்தனை முறை வேணும்னாலும் ஓதலாம். அடுத்ததாக பார்க்க போறது கடைசியா மூணாவது துவா. இது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான துவா. ஜும்மா அன்று நாம ஓத வேண்டிய துவாக்கள் நிறைய இருக்கு. சலவாத் ஓதுறது, தௌபா செய்யறது, துவா செய்யறது சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இருக்கு. அதே மாதிரிதான் ஜும்மா அன்னைக்கு நாம ஓத வேண்டிய ஒரு மிக முக்கிய சூறாவும் இருக்கு. அந்த சூறா என்னன்னா சூரா கஹ்ஃப். இந்த சூறாவை ஜும்மா அன்னைக்கு ஓதுவது சிறந்தது. அந்த சூறாவில் உள்ள ஒரு வசனத்தை தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். மிக சிறந்த ஒரு வசனம் இது. இதுவும் ரொம்ப சக்தி வாய்ந்த பலம் வாய்ந்த ஒரு வசனம் தான் இது. கஹ்ஃப் வாசிகள் ஓதிய வசனம் இது. யாரும் உதவ முடியாத ஒரு சூழ்நிலையில், மிக சிரமமான ஒரு சூழலில் நல்லடியார்கள் ஓதிய துவா இது. அல்லாஹ்விடம் உதவி வேண்டி கேட்ட துவா இது. இந்த துவாவை கேட்ட உடனே அல்லாஹ்வின் உதவி ரொம்ப சிறப்பாக அவர்களுக்கு வந்தது. அதே போல இந்த ஜும்மா நாளில் நாமும் இந்த துவாவை ஓதி கேட்கும் போது நிச்சயமாக அவனின் உதவி மிக சீக்கிரமா நம்மளுக்கு வந்துடும். அதனால இந்த ஒரு துவாவையும் நீங்க சேர்த்து ஓதிக்கிங்க. அந்த துவா என்னன்னா, ரப்பனா ஆதினா மில்லதுன்க ரஹ்மத்தவ் வ ஹய்யி லனா மின் அம்ரினா ரஷதா. ரப்பனா ஆதினா மில்லதுன்க ரஹ்மத்தவ் வ ஹய்யி லனா மின் அம்ரினா ரஷதா. ரப்பனா ஆதினா மில்லதுன்க ரஹ்மத்தவ் வ ஹய்யி லனா மின் அம்ரினா ரஷதா.
எங்கள் இறைவனே, உன்னுடைய தனிப்பட்ட அருளை எங்களுக்கு வழங்குவாயாக, எங்கள் செயல்களை ஒழுங்குபடுத்தி தருவாயாக. அல்லாஹ்வின் அருள் சாதாரணமா நமக்கு கிடைச்சாலே நம்முடைய கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்துவிடும். இந்த துவாவில் நாம அல்லாஹ் கிட்ட இருந்து தனிப்பட்ட அருளை கேட்கிறோம். மிக சிறப்பான ஒரு துவா இது. இன்னைக்கு நான் சொல்லியிருக்கிற முதல் துவாவில் தௌபாவை கேட்கிறோம். ஜும்மா நாளில் அதிகம் கேட்க வேண்டிய துவாக்களில் ஒன்று தௌபா, பாவ மன்னிப்பு அதிகமாக கேட்கணும். மிக சிறந்த பாவ மன்னிப்புக்கான ஒரு துவா தான் அது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக கேட்ட துவா. அந்த துவாவை ஓதிக்கிங்க முதல்ல. பிறகு ரெண்டாவது துவா யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய துவா. மூணாவதாக கஹ்ஃப் வாசிகள் ஓதிய துவா. இப்ப நான் சொல்லியிருக்கிற இந்த மூணு துவாக்களுமே மிக மிக சிறப்பு வாய்ந்த, சக்தி வாய்ந்த, பலம் வாய்ந்த துவாக்கள். உங்க துவாக்களை எப்பவுமே இந்த மூணு துவாக்களை ஓதி கேட்கிற மாதிரி பார்த்துக்குங்க. விரைவில் உங்களுக்கு பதில் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். வாரம் வாரம் இந்த நாள் நம்ம கிட்ட வருது, ஜும்மா நாள். இந்த நாள்ல நாம ஆரோக்கியமாக நல்லபடியாக இருக்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ். இந்த நாளை சரியாக பயன்படுத்தி கொண்டு அல்லாஹ் கிட்ட உதவி கேளுங்க. இன்னைக்கு அசர் தொழுது யார்கிட்டயும் பேசாம அப்படியே முசல்லால உக்காந்து முதல்ல சலவாத் ஓதிக்கிங்க. பிறகு இந்த மூணு துவாக்களை ஓதி அதுக்கு பிறகு உங்க தேவைகள் என்னவோ அதை தமிழ்லேயே நீங்க அல்லாஹ் கிட்ட நல்லா அழுது கெஞ்சி கேளுங்க. என்னுடைய தேவைகளை அல்லாஹ் தான் நிறைவேற்றி தரணும், என் கஷ்டங்களை அவனால தான் நீக்க முடியும்னு சொல்லிட்டு கெஞ்சி கேளுங்க. ஒரு அடிமை ஒரு எஜமான் கிட்ட எப்படி கேட்பாங்க அதை மாதிரி பணிந்து கேளுங்க. நிச்சயமாக அல்லாஹ் உங்களை பார்க்கக்கூடியவனாக இருக்கின்றான், உங்கள் துவாக்களை கேட்கக்கூடியவனாக இருக்கின்றான். அதனால இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி அதிகமாக துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். எல்லாம் வல்ல ரஹ்மான் உங்கள் அனைத்து தேவைகளையும் இந்த நாளிலேயே நிறைவேற்றி தருவானாக. ஆமீன். இந்த வீடியோ மூலமா நீங்க பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலம் அவர்களும் பயனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.